உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டம், உரிமைகளை உத்தரவாதம் செய்வதற்கான சட்டம், சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் தான் அந்த சட்டம். அப்போ அந்த ஐசிசிபிஆர் சட்டத்தை உருவாக்குற போது நாடாளுமன்றம் அதனுடைய முகவுரையில் சொல்கிறது, இந்த ஐசிசிபிஆர்ல காணப்படுகிற மொத்த உறுப்புரைகளில், மொத்த வாசகங்களில் சில வாசகங்களை உள்நாட்டில் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அங்கு கூட ஒரு மட்டுப்பாட்டை வைத்து விட்டார்கள். முழுமையாக மொத்தமான ஐசிசிபிஆரும் இல்லை, ஒரு சில ஏற்பாடுகளை மாத்திரம் இலங்கைக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு சட்டமாக கொண்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ஐசிசிபிஆருக்குள்ள என்ன இருக்கிறது என்று நாங்கள் இலங்கையினுடைய ஐசிசிபிஆர் சட்டம், சர்வதேச ஒப்பந்தம் அல்ல, இலங்கை சட்டம்.
சட்டத்துக்கு
இப்போ ஐசிசிபிஆர் சட்டத்தில் என்ன இருக்கிறது என்று நாங்கள் தேடி பார்க்கிற போது அங்கு உறுப்புரை, மூன்றாவது உறுப்புரை தான் இங்கே சர்ச்சையாக வருது. மூன்றாவது உறுப்புரை என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், அதாவது இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், அதே நேரத்தில் உரிமைகளுடைய பாதுகாப்புக்கு எதிராக குற்றமிழைப்பவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கிறது. அதற்கு கீழே பார்க்கிற போது இந்த மூன்றாவது உறுப்புரை சொல்கிறது, யாராவது ஒருவர் சண்டையை, யுத்தத்தை, போரை தூண்டினால், அதற்கு பிற அதுக்கு பிரச்சாரம் செய்தால், இன சமூகங்களுக்கு இடையில் இன ஒற்றுமையை சீர்குலைக்கிற வகையில் பிரச்சாரங்கள் பிரச்சாரங்களை செய்தால், இந்த வகையில் ஒரு பெரிய ஒரு விடயத்தை அதில் குறிப்பிடுகிறார்கள். இவை வந்து இதனை பாதுகாப்பதற்கு, குடியல் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒரு சாத்தியமான பாசிட்டிவ் லோன்னு சொல்லுவோம் நாங்கள். ஆனால் இந்த சட்டத்தை பொருள் கோடல் செய்தார்கள் எப்படி என்று சொன்னால், யாராவது ஒருவர் இந்த சமூக வலைத்தளங்களில் ஏதாவது பேசினால், யாராவது ஒருவர் ஏதாவது சிறிய சிறிய விடயங்களை செய்தால் அது நேரடியாக இந்த சட்டத்திற்கு கீழே பா பாவிக்கப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. ஆகவே ஐசிசிபிஆர் லோ கொண்டு வரப்பட்ட நோக்கம் குடியல் அரசியல் உரிமைகளை பாதுகாத்தல், அவற்றை முன்னேற்றுதல், அவற்றுக்கு மேம்படுத்துதல் நோக்கமே தவிர அந்த ஐசிசிபிஆருடைய நோக்கத்தை முறியடிக்கிற வகையில் மறு மாற்றமாக பயன்படுத்துவது அல்ல. அப்போ இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது சர்வதேசத்தில் அங்கீகரித்த மனித உரிமையை உள்நாட்டில் பாதுகாக்கிறது கொண்டு வந்த சட்டமே இந்த கருத்து வெளியீட்டு சுதந்திரத்திற்கு எதிராக, ஏனைய உரிமைகளை அனுபவிப்பதற்கு எதிராக பாவிக்கப்படுவது என்பது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதனை நீதிபதிகள், நீதிமன்றத்தில் வெளிப்படையாக நீதிபதிகள் இதனை வன் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். அதேபோல் சர்வதேச நிறுவனங்கள், குடியியல் அமைப்புகள் நேரடியாக கண்டித்திருக்கிறார்கள். அதே போன்று ஆய்வாளர்கள், எங்களை போன்ற ஒரு நாங்களும் வெளிப்படையாக சொல்கிறோம் என்னவென்று சொன்னால், இந்த சட்டத்துடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் குடியியல் அரசு உரிமைகளை பாதுகாத்து, குடியியல் அரசு உரிமை என்றால் ஒருவருடைய சிந்தனை செய்கிற சுதந்திரம், மனசாட்சி சுதந்திரம், கருத்து வெளியீட்டு சுதந்திரம், நடமாடி சுதந்திரம், இப்படி நீண்ட பட்டியல் இருக்கிறது. இந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கு கொண்டு வந்த சட்டத்தை நீங்கள் ஒரு குற்றவியல் சட்டமாக மாற்றிவிட்டீர்களே, இது குற்றவியல் சட்டம் அல்ல, இது உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டம். ஆனால் இந்த காவல்துறை சட்டத்தை, அதாவது காவல்துறை வழமையாகவே ஒருவர் இழைத்த குற்றத்திற்கு வழக்கு தொடர்கின்ற போது அவர்கள் ஒரு பட்டியல் குற்றத்தை போடுவார்கள். ஒரு குற்றம் புரிந்தால் அந்த குற்றத்துக்கு கிட்டத்தட்ட பொருந்தக்கூடிய ஒரு பத்து பிரிவுகளில் அந்த அவருடைய அறிக்கையை தயாரித்து நீதிமன்றம் ஒப்படைத்து, நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றமாக பார்த்துவிட்டு இதில் இவர் பொருந்த மாட்டார் பொருந்த மாட்டார், ஆதாரம் இல்லை, சான்றுகள் இல்லை, சாட்சிகள் இல்லை என்று அவற்றை வெட்டிவிட்டால் இறுதியாக ஏதோ ஒன்றில் மாட்டிக்கொள்வார் என்பதற்காக வேண்டி அவர்கள் இந்த பட்டியலை போடுவது வழக்கம். ஆனால் அதன் ஊடாகத்தான் மிக நுணுக்கமாக இந்த ICCPR என்ற சட்டத்தையும் கொண்டு வந்துட்டார்கள், குற்றவியல் சட்டமாக மாற்றி விட்டார்கள். ஆகவே ICCPR என்பது குற்றவியல் சட்டம் அல்ல. அந்த சட்டம் உரிமைகளை பாதுகாப்பதற்கு மேம்படுத்துவதற்கு அந்த சட்டம். ஆனால் இலங்கையில் அது பாசிட்டிவாக வந்தது நெகட்டிவாக, அதாவது எதிர்மறையாக பாவிக்கப்பட்ட சட்டமாக மாறியதனால் இந்த ICCPR என்பது ஒரு ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இந்த சட்டத்துடைய நன்மைகளை நாங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நன்மைகளால்.